விருத்தாசலம் அருகே புகழ்பெற்ற மிகவும் பழமையான புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலய ஆடம்பர தேர் பவனி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே உள்ள கம்மாபுரம் ஒன்றிய இருப்பு ஊராட்சிக்கு உட்பட்ட ஆர் சி கோவிலாங்குப்பம் கிராமத்தில் புகழ்பெற்றவும் மிகவும் பழமையான புனித சவேரியார் ஆலயம் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் மார்ச் மாதத்தில் புனித சவேரியாரின் ஆடம்பர தேர் பவனி நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு தேர் திருவிழா கடந்த மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வீராரெட்டிக்குப்பம் பங்கு தந்தை ஜான் சீரல் தலைமையில் நடைபெற்ற ஆடம்பர தேர் பவனியில் மாதா சுரூபம் மற்றும் புனித சவேரியார் சுரூபம் கொண்ட இரண்டு தேர்கள் கோவில் வளாகத்திலிருந்து கிளம்பி கிராமத்தில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக சென்றது. வீடுகளில் உள்ள தேரில் உள்ள சுரூபங்களுக்கு மாலை அணிவித்து வழிபட்டனர். நிகழ்வில் அப்பகுதியைச் சேர்ந்த திரளானோர் கலந்து கொண்டு புனித சவேரியார் பாடல்களை பாடியவாறு தேருடன் பவனி வந்தனர்.